வயதானால் என்ன, இன்னமுமே நான் இளமையுடன் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் சுறுசுறுப்பாக செயல்பட்டு கொண்டும் இருக்காரு. அண்மையில தான் இவருடைய எழுபத்தி நான்காவது பிறந்த நாளை மிக விமர்சையாக அவருடைய ரசிகர்களும் பல பிரபலங்களுமே சமூக வலைதளங்கள்ல கொண்டாண்டாங்க. ஸோ இதன் அடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய பர்த்டே ஸ்பெஷலாக Coolie திரைப்படத்துல இருந்து Chikitu Vibe அப்படின்ற ஒரு பாடலை கூட படக்குழு வெளியிட்டு ரசிகர்களை குஷிப்படுத்தினாங்க. ஸோ இதன் அடுத்து பார்த்தீங்கன்னா Coolie திரைப்படத்துடைய ரிலீஸ் வர ஏப்ரல் அல்லது ஆகஸ்ட்ல இருக்கலாம் அப்படின்னுமே சொல்லப்படுது. ஸோ ரிலீஸ் தேதியை இன்னமுமே படக்குழு லாக் பண்ணல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், அடுத்த அப்டேட்ல அதை நான் மென்ஷன் பண்ணி ஏதாவது ஒன்று வெளியிடுறாங்களா அப்படின்றத. இந்த நிலையில Rajini சாருடைய இந்த திரைப்படத்தை அடுத்து அடுத்ததாக Jailer two படத்துல இணைய இருக்காரு. இந்த படத்துடைய அறிவிப்பு ப்ரோமோ கூட அண்மையில வெளியாகி பட்டி தொட்டி எங்கும் பட்டை கலப்புச்சு. ஜெயிலர் ஒன்றாம் பாகம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வசூலை கொடுத்தது. அது மட்டும் இல்லாம Rajini சாரை புதுவிதமாக காட்டியிருந்தாரு நம்ம Nelson அவர்கள். அதனாலேயே இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. மேலும் பாத்தீங்கன்னா Nelson உடைய டார்க் காமெடிகள் நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். இதனை எதிர்பார்த்து இரண்டாம் பாகத்திலுமே ரசிகர்கள் ஆவலுடன் காத்துட்டு இருக்காங்க. இதற்கிடையில பாத்தீங்கன்னா Rajini சார் அவருடைய அடுத்த திரைப்படத்திற்கான கதையை பிரபல இயக்குனரிடம் கேட்டிருக்காராம். அவர் வேற யாருமே இல்ல, நம்ம ராஜமௌலி அப்படின்ற பேச்சு போயிட்டு இருக்கு. ராஜமௌலி அவர்கள் தற்போது மகேஷ் பாபுவை வைத்து ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்தை முடித்த கையோடு சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடன் இணைய இருக்காராம். சோ Rajinikanth அவர்களுமே Jailer two படப்பிடிப்பை முடித்த கையோடு ராஜமௌலி அவர்களுடன் இணைய இருக்காரு. சோ இவங்களுடைய காம்போல ஒரு திரைப்படம் உருவாகுதுன்னா அந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.